Welcome to regular veettu samayal. ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியான ஒரு cornrecipe, அதாவது மசாலா Corn பட்டர் Corn எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நமக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான Corn வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதோட மேலே இருக்கிற ஸ்கின்னெல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹேர் லைன் மாதிரி சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸ் இருக்கும் பாருங்கள். அது எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ரெண்டையுமே நல்லா நீட்டாக இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த Corns எல்லாம் தனித்தனியாக எப்படி செப்பரேட் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டு மெத்தடில் நம்ம பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு நான் ஒரே ஒரு Corn எடுத்துகிட்டு அதை ஹாஃபாக கட் பண்ணிக்கிறேன் நைஃப்பில். ஜஸ்ட் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பெரிய Corn இருந்தால் அப்படியே கையில் உடச்சாவே வந்துருங்க. நைஃப் வச்சு ஜஸ்ட் ஒரு மார்க்கிங் போட்டு இப்படி உடச்சி நம்ம எடுத்துட்டு இப்போ முத்தெல்லாம் தனித்தனியாக நம்ம இந்த மாதிரி உதுத்தோம் அப்படின்னா நமக்கு தனியாக அழகாக எல்லா முத்தும் உடையாமல் டேமேஜ் ஆகாமல் நமக்கு முழு பீஸாக கிடைக்கும். இல்லை இப்படி ஒன்று ஒன்றா உதுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப டைம் ஆகுது அப்படிங்கிறவங்க அந்த இன்னொரு ஹாஃப் பார்ட்டை நம்ம எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நைஃப் வச்சு அந்த உள்ளே இருக்கிற ஸ்டெம்மை விட்டுட்டு மிச்ச பார்ட்டில் அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட்டு நமக்கு வந்துட்டு அந்த கீழே இருக்கிற அந்த ஸ்டெம்மில் உள்ளே இருக்கிற அந்த சின்ன பீஸ் மட்டும் கட் ஆகிட்டு நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக நமக்கு Corn கிடைக்கும். நமக்கு இப்படி இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நைஃப்லேயே நம்ம எல்லா Corn-ஐயும் உதுத்து எடுத்துக்கலாம். இது இன்னும் ஈஸியராக இருக்கும். பட் நமக்கு Corn பார்க்குறதுக்கு ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கும், நமக்கு ஒரிஜினல் ஷேப் இருக்காது, அந்த முத்து முத்தாக கிடைக்காது. பட் பெருசாக நமக்கு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம் எல்லாத்தையுமே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். அது கொதிச்சிட்ருக்கிற கேப்பில் இது வந்து நம்ம உதுத்த Corn, இது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்த Corn. பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல. ஒவ்வொரு இடத்துல ஸ்கொயர் ஸ்கொயராக தெரியுது, அவ்வளோதானே ஒழிய மற்றபடி ஒன்றும் பெருசாக தெரில. எது ஈஸியஸ்ட் மெத்தடாக இருக்கோ அந்த மாதிரி Corn-ஐ நம்ம அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நமக்கு நல்லா கொதிக்கணுங்க. அந்த கொதி வரும்போது ஃப்ளேமை லோ பண்ணிவிட்டு நம்ம எல்லா Corn-ஐயும் இதில் போட்டுடலாம். மேக்ஸிமம் மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் நம்ம Corn எல்லாமே நல்லா பூத்து மலர்ந்து வெந்து வருங்க. அந்த டைமில் நம்ம இது எல்லாமே வடிகட்டி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தடவை Corn-ஐ நல்லா கலந்து விட்டுட்டு செக் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு வெந்து வருதுன்னு. நம்ம கையில் நசுக்குனாவே நமக்கு Corn நல்லா சாஃப்டாக கிடைக்கிற வரைக்கும் இந்த Corn வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்து வரட்டும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா நமக்கு Corn எல்லாமே நல்லா வெந்திருக்குது. பார்க்கும்போதே அதோட கலரும் அதோட டெக்ஸ்சருமே நமக்கு அதோடைய சாஃப்ட்னஸை காட்டி கொடுக்குது.
இந்த ஸ்டேஜில் Corn எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இல்லை ஃபில்டரில் கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்த sweet corn ஒரு கப் எடுத்து ஒரு பேனில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி நம்ம ஒரு தடவை அதை கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு இந்த பட்டர் எல்லாம் மெல்ட் ஆகி நம்ம கார்னோட சேர்ந்து அதோடைய ஸ்மெல் எல்லாம் ஒன்றோட ஒன்று மர்ஜ் ஆகி அந்த பட்டரோட வெட்னஸ் கொஞ்சம் குறையிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி நல்லா சாட்டே பண்ணி விட்டுட்டு இதோட கூடவே நம்ம ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ரெண்டு பிஞ்சு சால்ட் உப்பையும் ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான கடைகள்லாம் கிடைக்கிற மாதிரியான அருமையான பட்டர் Corn நமக்கு தயாராகிடுச்சு. பெப்பரோட அளவு வந்து நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, வீட்லேயே கடையில் கிடைக்கிற மாதிரியான பர்ஃபெக்டான பட்டர் Corn தயாராகிடுச்சு. அடுத்து நம்ம மசாலா Corn பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கப்பு sweet corn ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு one or two minutes low ஃப்ளேமில் நம்ம இதை வந்துட்டு அதில் ஈரத்தன்மை அடங்குற வரைக்கும் இதை கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணி இந்த பட்டர் எல்லாமே மெல்ட் ஆகி அதோட வாசனையெல்லாம் நம்ம கார்னோட ஸ்ப்ரெட் ஆகி கார்னும் நல்லா சாஃப்ட்ன் ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா சூடு பண்ணதுக்கு அப்புறமா நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா நல்லா கால் ஸ்பூன் மிளகாத்தூள், அதோட கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் பெப்பர் தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்துட்டு உப்பையும் ஆட் பண்ணி இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுடலாம். காரம் அதிகமாக தேவையில்லை, ஸ்பைசினஸ் கம்மியாக தேவைங்கிறவங்க மிளகாத்தூளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு கலர் தேவை அப்படிங்கிறவங்க காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டோன்னா நமக்கு காரம் கம்மியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று, அதோட கூடவே ஒரு சின்ன தக்காளி அரிஞ்சதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் க்ரன்ச்சியாகவே இருக்கணுங்க, ரொம்ப நம்ம சாஃப்டன் பண்ணிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணி ஒரு தடவை சாட்டே பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான மசாலா Corn தயாராகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி அளவுகளோட பர்ஃபெக்டாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.